10 சீட்டுங்க congress உக்கு. விடுதலை சிறுத்தைகளை விட பெரிய கட்சியாங்க congress? சொல்லுங்க. ஒரு 10 வேணா எங்க அண்ணனுக்கு ஒரு 5 சீட்டு கொடுத்துருக்கலாம்ல, ஒரு பொது தொகுதியான கேட்ட அதே கொடுத்துருக்கலாம்ல. ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் ஓட்டு, ஆதி தமிழ் குடிகளின் ஓட்டு இல்லாம நீங்க 30க்கு 40க்கு 40 வென்றீங்க. congress 10 இடத்துல. இன்னொரு தாய் நிலத்தில் உன் இன விடுதலைக்கு போராடிய ஒரு உன் இன மக்களை கொன்று குவித்த கட்சி congress. இது யாரும் மறுக்க முடியாது. சிங்களனுக்கு தமிழர்களை, தமிழ் மறவர்களை, விடுதலை புலி வீரர்களை கனவில் கூட போரிட்டு வெல்ல முடியும் என்கிற நம்பிக்கை வராது. எனக்கு தெரியும், கனவுலே வராது. அவனுக்கு ஆயுதம் கொடுத்து பணம் கொடுத்து 80,000 கோடி வட்டி இல்லாத கடனை எண்ணி கொடுத்த congress கட்சி. ஆயுதம், பயிற்சி, போர்க்கப்பல், ராணுவ வீரர்கள் எல்லாரையும் அனுப்பி சண்டை போட வச்சு நம்மளை வீழ்த்தி நம்ம அக்கா தங்கச்சியை வன்புணர்வு செய்து கொலை செய்து பச்சிளம் குழந்தைகளை குடல் செய்தி, தலை செதறி, கால் செதறி சாக வச்சு கொன்னு ஒரு இனம் உலகத்தில் தன் இனத்தை கொன்றவனுக்கு வெல்ல வைப்பான, வெல்ல வைப்பான யாரால் சொல்றா? உலகத்தில் எவனையால் சொல்லு, அரை பைத்தியக்கார கூட செய்ய மாட்டான். மூளைங்கிற உறுப்பு உணர்ச்சி சுத்தமானதும் கூட செய்ய மாட்டான். இப்படி கன்னடனுக்கு, தெலுங்கனுக்கு, மலையாளிக்கு, பீகாரிக்கு, குஜராத்திக்கு நடந்திருந்தா விடுவானா? விடுவானா? மானத்திற்காக உயிரை விட்டாய், அந்த மானத்தை காக்கத்தான் போராடி உயிரை விட்டார்கள் 50,000 மாவீரர்கள். நிலத்திலே போரிலே பலியானார்கள் 5 லட்சத்திற்கு மேற்பட்ட இன சொந்தங்கள். யாருக்காக? நாம் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான், நாம் பெருமையோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். நீ வேணா பார், அங்கீகரிக்கப்படாத நாடுகளின் விளையாட்டு போட்டியிலே தமிழீழம் கால்பந்திலே முதலிடத்தை வென்று வருகிறது. வென்று வருகிற போது தமிழீழ தேசிய கொடி மேலே ஏறுகிறது. உன் தாய்மொழி தமிழிலே ஏறுது கொடி ஏறுது என்று உன் தாய்மொழி தமிழிலே உலக அரங்கிலே தமிழனின் தேசிய கீதம் பாடப்படுது. இதற்காகவாது இவங்களை கொல்லணுமா இல்லையாடா, தோக்கடிக்கணுமா இல்லையாடா? எதுக்கு congress ஓட்டு போட்ட நீ சொல்லு. நான் உன்கிட்ட கேட்கல, ஓட்டு கேட்கல, கேட்கல, முடிவு பண்ணிக்கிற போட மாட்டான் அப்படின்னு. இந்த கிறிஸ்தவர்கள், இஸ்லாமிய பெருமக்கள், என்னரும் சொந்தங்கள், என் தம்பி சிவன் செல்லமுத்து, எங்க ஐயா சாமி சார் சொல்ற மாதிரி அதுல ஒரு தப்பு இருக்குங்க. ஒரு என்ன புரிதல் இருக்குன்னா, பாவங்கள் மன்னிக்கப்படுதுங்கிற இறைவாக்கியம் இருக்கு பாருங்களேன். அதை அப்படியே ஏற்றுக்கிட்டதுனால இந்த பாவிகள் செய்யற பாவங்களை எல்லாம் மன்னிச்சு மன்னிச்சு போட்டுறாங்க. இதாங்க பிரச்சனை. உண்மை தானங்க? அது ஆமா, ஆயரே சொல்லிட்டார், அது பேராயரே சொல்லிட்டார், மறுப்பு கிடையாது. பிரச்சனை இங்கதாங்க இருக்கு. பாவங்கள். அதனாலதான் இந்த பாவி ஐயா சொல்றாரு பாருங்க, அவன் இந்த பாவியா இருந்தாலும் அந்த காவியை எதிர்க்க இந்த பாவி விட்டால் வேற வழி இல்லை. அவனை விடு, தூய ஆவிகள் நாங்க இருக்கோம், எங்களை வச்சு எதிர்த்துரு. ஏ பாப்பா சும்மா ஒண்ணுதான் சொல்லுவேன் என் அன்பு சொந்தங்கள்கிட்ட, என் அருமை தம்பி தங்கள்கிட்ட, என் தங்கச்சி அபிநயா சொன்ன மாதிரி, நான் வாக்குக்காக நிற்கிறது ஓட்டை பறிக்கணும்னா நான் சொல்லியிருப்பேன். நான் வந்தா ஒவ்வொரு வீட்டுக்கும் ரெண்டு ரெண்டு ஃபுல்லு வாரத்துக்கு, என்னடா ரெண்டு ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி, ரெண்டு ரெண்டு நாட்டுக்கோழி, வேற என்ன வேணும்? அது நம்ம தான் சாப்பிடணும், அவங்க எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க, அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு கோவிச்சுக்கிறாங்க. மாட்டுக்கறி சாப்பிட சொல்றீங்களே, இஸ்லாமியர்களை பன்னிக்கறி சாப்பிட சொல்றேன். நீ மாட்டுக்கறி சாப்பிடலடா, அது மாதிரி அவன் பன்னிக்கறி சாப்பிடல. ஆனா நான் ரெண்டு கறியும் சாப்பிடுவேன். என் பக்கத்துல இரு, உனக்கு எச்சி ஊற மாதிரி வச்சு வச்சு சாப்பிடுவேன். இங்க வா, இந்த கையில மாட்டுக்கறி, இந்த கையில பன்னிக்கறி, வாடா சாப்பிடுறேன். அவனுக்கு அது பிடிக்கல, உனக்கு இது பிடிக்கல, விடு. அவரை சாப்பிட சொல்லுவியா? அவரை சொல்ல, என்னைய சொல்ல ஒரு தடவை, நீ சாப்பிடுவியான்னு கேளு, எல்லாம் சாப்பிடுவேன். பைத்தியக்கார. உணவு, உடை, உறை, வாழ்விடம், உணவு, உடை, இந்த வழிபாடு எந்த சாமி வாழ்விடம் தீர்மானிக்கும்டா. எனக்கு குலதெய்வம் வந்து காளி. என்னை போய் ஐயனார் அணி ஏன் கும்பிடுன்னு அவனையும் பார்த்தா பாட்டன் தான் நான் கும்பிடுவேன். ஆனா என் குலதெய்வம்னு இருக்கு, என் குலம் முன்னோர், நான் தான் கும்பிடுவேன். நீ ஐயனாரை கும்பிடணும், கற்பனை சாமியை கும்பிடு, கற்பனை சாமியை கும்பிடணும், இந்த இடம் சுடலமான கும்பிடு, இந்த வேலையெல்லாம் உனக்கு வேலை இல்லை. திரும்பி திரும்பி பேசக்கூடாது. என்னை வந்து உங்க ஐயா அப்துல் கலாம் இந்திய குடியரசுத் தலைவராக இருந்து என்ன பண்ணிட்டார், மீனவர் சாவுக்காக வந்து அவர் பேசவே இல்லையே அப்படின்னு. நான் பேசுறேன்லடா. என்னைய போய் அணுகுண்டு தயாரின்னு சொல்லாதடா, அவரை வந்து ராமேஸ்வரத்துல போராடன்னு சொல்ற பைத்தியக்காரப்பல. என் வேலையை என்ன செய்ய விட அவர் வேலையை வச்சு முட்டாப்பல போறான்ட்டு. டீ போட தரணும்னா பரோட்டா போடு, பரோட்டா போடணும், டீ போடு, நான் சேர்ப்ப கட்டி அடியா போடுறேன். அயோக்கிய பேர். அவனுக்கு என்ன தெரியுமா செய்ய விடுறா பைத்தியக்கார பயல. என்னத்தையாவது பண்றது. தோசை மாஸ்டர் போய் பரோட்டா போடு சார், வராது சார் போடு. அவன் அப்படி கொதிக்க கொதிக்க என்ன செடி தூக்கி மாட்டையில போடு. இவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? கூறு மாதிரி தெரியாத கொங்கா பயல்களை வச்சுக்கிட்டு சை கரும கரும தொட்டதுக்கெல்லாம் ஒண்ணு வச்சுக்க. அது சிபிசிடிக்கு மாத்திரம், சிபிஐக்கு மாத்திரம், ஏன் மாத்திரம்னு சொல்லிட்டு போடா. எதுக்குடா அதை மாத்திர, இதை மாத்திர, அங்க மாத்திர? நீ ஏகலு. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்க. வித்தான், குடிச்சான், செத்தான். குற்றம் வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு, வித்தவ யாருன்னு தெரிஞ்சிச்சு. அடுத்து என்ன வேணும்? நடவடிக்கை. கோகுல்தாஸ்னு ஒரு நீதிபதி தலைமையிலே விசாரணை கமிஷன் 3 மாதத்திற்குள் அவர் அறிக்கை தாக்கல் பண்ணுவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ? இதுல எதுவுமே சரியில்லைன்னா அந்த கொடுத்த 10 லட்சம் திருப்பி வாங்குவியா? அதான் கொடுத்துட்டியா, முடிஞ்சு போச்சுல, போ, வேற வேலையை போய் பாரு போ. கேவலம். ஒன்றுதான்.